இங்கே பாருங்கள், இதுதான் சாரணக்கீரை. மழைக்கு நல்லா கொழுந்து விட்டு தழைஞ்சு பச்சை பசேல்னு இருக்குது. இந்த கொழுந்து கீரையை பறித்து நம்ம கடையல் செய்ய போகிறோம். இந்த சாரணக்கீரை நம்மளுடைய ராஜ உறுப்புகள் அனைத்தும் நல்லா செயல்பட பயன்படுதுங்க. இந்த கீரையில் பாஸ்பரஸ் சத்தும் தங்க சத்தும் நிறைஞ்சு காணப்படுதுங்க. மழை பெஞ்சா வீட்டு தோட்டங்கள்லேயும் சரி, தொட்டி செடிகள்லேயும் சரி, நம்ம விதை போடாமல் தானாகவே இந்த சாரணக்கீரை தழைஞ்சு வருங்க. அதை நம்ம களைச்செடின்னு பிடுங்கி எறியாமல் சமையலுக்கு பயன்படுத்தலாம்.
செடியை பறிச்சாச்சு. வாங்க சாரண செடியை சமைக்க போகலாம்.
பாருங்க, நம்ம எல்லாம் சாரணையாக பறிச்சுட்டு வந்திருக்கோம். இதை அப்படியே நம்ம பறித்து போட்டு குண்டால வெங்காயம் தக்காளியில் போட்டு கடைய போகிறோம். பூ பூக்கிறதுக்கு முன்னாடி எல்லாம் தண்டாக இருக்குது. நம்ம தண்டோடைய வேரை மட்டும் கிள்ளிட்டு தண்டோடையே சமைக்கலாம். வாங்க சாரணை சமைக்க போகலாம். பாருங்க, பறிச்சுட்டு வந்த சாரணையாக எல்லாம் சாரணையாக இருக்குது. இதை மாதிரி வேரை மட்டும் கிள்ளி இந்த கீரையை அப்படியே கிள்ளி போட்டுடலாம். தண்டோடையே போட்டுடலாம். நல்லா எல்லாம் சாரணையாக இருக்கிறதுனால. பொடியாக அரிஞ்சாச்சு தண்டோட. இதை வந்து நம்ம ஒரு அலசு அலசி எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு இந்த கீரை கடையிற மாதிரி ஒரு பாத்திரம் வச்சு பற்ற வச்சிடலாம். ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். கீரை மட்டும் வேகிற அளவுக்கு. நம்ம சுத்தமாக அலசி வச்சுருக்க கீரையை அதில் சேர்த்திடலாம். கீரையை போட்டாச்சு. இந்த கீரைக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்திடலாம். உப்பு சேர்த்திட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டலாம். ஒரு 1/4 ஸ்பூன் போட்டால் போதும். தண்ணி கம்மியாக தெரியுதுன்னு பார்க்காதீங்க. கீரை வெந்து வந்ததுன்னா அதுலேயே தண்ணி நிறையா உருகி வந்துடும். இப்போ இதை வேகங்காட்டி நம்ம இன்னொரு அடுப்பில் தாளித்து இதில் கொட்டிடலாம். இப்படி அளவு சின்ன வெங்காயம் எடுத்து கழுவிக்கலாம். உளிச்சு 2 தக்காளி, இது ரெண்டையும் இப்போ கழுவி நம்ம அரிஞ்சு சுத்தப்படுத்தி எடுத்துக்கலாம். வெங்காயம் நறுக்கியாச்சு. இப்போ தக்காளி கட் பண்ணிடலாம்.
தேவையான பொருட்கள்னு பார்த்தா ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், 2 தக்காளி, 3 மிளகா, தாளிக்க கருவேப்பிலை. இப்போ இதை வச்சு நம்ம தாளிச்சிடலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சு சட்டி காஞ்சோடனே அதில் ஒரு ஸ்பூன் நம்ம கடலை எண்ணெய் சேர்த்திடலாம். நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எது வேணாலும் நம்ம சேர்த்திக்கலாம். கடுகு ஒரு 1/4 ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு அரை ஸ்பூன், உளுந்தம்பருப்பு ஒரு அரை ஸ்பூன், ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன். கையில் நல்லா தேய்ச்சி போடலாம். கருவேப்பிலை போட்டுடலாம். இதுலேயே மிளகாயும் கிள்ளி போட்டுடலாம். மிளகா நல்லா செவந்துருச்சு. இப்போ வெங்காயத்தை சேர்த்திடலாம். நல்லா செவக்க வணங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளியை சேர்த்து வணக்கிடலாம். கீரை பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இந்த அடுப்புலையும் தக்காளியும் வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. அடுப்பை இதை நிப்பாட்டிட்டு இதை எடுத்து கீரையில் கொட்டிடலாம். வெறும் உப்பும் கீரையும் தான் வேக வச்சுருக்கோம். இப்போ தக்காளி வெங்காயம் சேர்த்துருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கடைஞ்சிட்டோம்னா சாரணக்கீரை கடைசல் சூப்பராக ரெடி ஆயிரும். சாப்பாட்டுக்கு செம அருமையாக இருக்குங்க. கீரை, வெங்காயம், மிளகா, தக்காளி எல்லாம் ஒன்றா மசிஞ்சு வர அளவுக்கு நம்ம இந்த கீரையை கடைஞ்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், கீரை தக்காளி எல்லாம் ஒன்றா மசிஞ்சு கடைஞ்சி வந்துருச்சு. இப்போ வந்து இதை நம்ம வந்து பரிமாறுற குண்டாவுக்கு மாற்றிக்கலாம். சாப்பாடு போட்டாச்சு. நம்ம கீரையை அதிலே ஊற்றிடலாம். பாருங்க, சூப்பராக இருக்குது. பார்க்கலையே எவ்வளோ அழகாக இருக்குது. நாங்கள் பரிமாறிடலாம்.
அம்மா.
கூட்டுறதுக்கு நம்ம சாப்பாடு போட்டுடலாம்.
ஆ, நல்லா
வெள்ளை சோறு தான்.
சூப்பரா இருக்கு. சாரணைக்கீரை சூப்பரா இருக்கு.
சாரண கடைசல் சூப்பராக கடைஞ்சாச்சுங்க. இந்த சாரண கடைசல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.